ஹாய்ங்க, இன்றைக்கி நம்ம முயல் கறி தாங்க செய்ய போகிறோம். முயல் கறி வச்சு முயல் கறி குழம்பு தான் செய்ய போகிறோம். அதுக்காக நம்ம இன்றைக்கி ஒரு காட்டு முயல் வாங்கியிருக்கிறோங்க. அவங்களே உரித்து க்ளீன் பண்ணி தந்துடுவாங்க. நம்ம வந்து மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவி நம்ம கட் பண்ணி வாங்கிட்டு வந்துட்டோம். இப்போ நம்ம இந்த கறியை வந்து மஞ்சள் தூள் உப்பு சேர்த்து ரெண்டு மூணு டைம் வாஷ் பண்ணி எடுத்திங்கன்னா அந்த நீச்சி ஸ்மெல் வராது. மட்டன் சிக்கனை விட முயல் கறி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது குழந்தைங்க, கேன்சர் பேஷண்ட், அப்புறம் கன்சீவாக இருக்கவங்கெல்லாம் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. இதில் வந்து ஃபேட் ரொம்ப கம்மிங்க, கொழுப்பு ரொம்ப கம்மி. கறி வந்து நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ குழம்பு செய்கிறதுக்காக வந்து கால் கிலோ சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறேங்க. வரமல்லி, சீரகம், பட்டை, கிராம்பு, சோம்பு எடுத்து வச்சுருக்கேன். மல்லி சீரகம்லாம் நம்ம எண்ணெயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுட்டு நம்ம அதே பேனில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு வரமிளகாய் நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. மிளகாய் வந்து நான் ஒரு பத்தெண்ணம் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய் சேர்த்துக்கோங்க. மிளகாய் வந்து நல்லா கலர் மாதிரி செவந்து வரணும். இப்போ செவந்து வந்ததுக்கப்புறம் தனியாக எடுத்து வச்சுக்கலாங்க. அதே பேனில் மறுபடியும் நம்ம சின்ன வெங்காயம் கருவேப்பிலையும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் பச்சை ஸ்மெல் நல்லா போய் வரணும். நிறம் மாறி நல்லா செவந்து வரணுங்க. இப்போ நம்ம ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷத்தில் நல்லா செவந்து வந்துடும். கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா வதக்குனிங்கன்னா வெங்காயம் நல்லா வதங்கி வந்துடும். அப்போ தான் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வறுத்து வச்ச சீரகம், மல்லி, வெங்காயம் இதெல்லாம் சேர்த்து ஒரு பேஸ்ட் அரைச்சிக்கலாங்க. இப்போ நமக்கு வந்து மசாலா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம முயல் கறி வந்து வேக வச்சு எடுத்துக்கலாங்க. அதுக்கு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஒரு ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டு நம்ம எடுத்து வச்சுருக்க முயல் கறியை நல்லா அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே நல்லா கொஞ்சம் நேரம் வறுத்து எடுத்துக்கலாங்க. அப்போ தான் நல்லா கறி சுருண்டு வரும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கறியெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா கொஞ்சம் நேரம் அப்படியே பெரட்டி விடுங்க. கறி வந்து நல்லா சுருண்டு வர வரைக்கும் அப்படியே ஒரு அஞ்சு நிமிஷம் நீங்கள் அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட் மணம் அப்படியே இறங்கு வரைக்கும் வறுத்துக்கோங்க. இப்போ நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நம்ம கறி முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி இன்னும் ஒரு ஒரு ஒன்று ஒன்று இல்லை ரெண்டு விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கோங்க. கறியிலேருந்து நல்லா தண்ணி விட ஆரம்பிச்சிருச்சு. நம்ம இப்போ கறிக்கு வந்து தேவையான அளவுக்கு உப்பு மட்டும் சேர்த்துக்கலாங்க. குழம்புக்கு தேவையான உப்பு போட வேணாம். கறிக்கு தேவையான உப்பு போட்டிங்கன்னா தான் கறி கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஒரு ரெண்டு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப விசில் விட தேவையில்லை. கறி வந்து நல்லா வெந்து வந்துடும் சீக்கிரம். இப்போ நம்ம கறி வந்து வெந்து வந்துடுச்சுங்க. நல்லா சாஃப்டாக வெந்து வந்துடுச்சு. இதில் வந்து நமக்கு ரொம்ப கொழுப்பெல்லாம் இருக்காது, ஃபேட் ரொம்ப கம்மி தான். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சிக்கலாங்க. அதுக்கு நம்ம பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு பொரிஞ்சதும் கருவேப்பிலை போட்டுக்கிறோம். இப்போ நம்ம எடுத்து வச்ச தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிறோங்க. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஒரு நாலு டீஸ்பூன் சேர்த்துக்கிறோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கி பச்சை வாசனை போய் வரணும். இப்போ நம்ம அரைச்சி வச்ச மசாலாவை எடுத்துக்கலாங்க.
மசாலாவை இதில் சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. மசாலாவை சேர்த்துட்டு நமக்கு ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். அப்போ தான் கொஞ்சம் நல்லா பச்சை வாசனையெல்லாம் போகும். ஆல்ரெடி நம்ம வறுத்து தான் சேர்த்துருக்கோம், அதனால் ரொம்ப எல்லாம் பச்சை வாசனை அடிக்காதுங்க. இப்போ நம்ம மிளகு வந்து நல்லா கொதிச்சு வரணும். மசாலாலாம் ஒரு அஞ்சு நிமிஷம் வச்சிங்கன்னா கொதிச்சு ஆரம்பிச்சிரும். இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்ச கறி எடுத்து இதில் சேர்த்துக்கலாங்க. ஃபஸ்ட் நம்ம கறி கறி சேர்த்ததுக்கப்புறம் நம்ம அந்த கறி வேக வச்ச தண்ணியை வந்து வேஸ்ட் பண்ண வேண்டாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாங்க. நம்ம கறி வேக வச்ச தண்ணி கறி எல்லாம் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஆச்சுன்னா நம்ம குழம்பு வந்து ரெடி ஆயிரும். குழம்பு வந்து நமக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சிக்கன் மட்டன் விட இந்த கறி வந்து நல்லா சாஃப்டாக வெந்திருக்குங்க. குழந்தைகளுக்கெல்லாம் கொடுத்தா ரொம்ப நல்லது. இதில் வந்து ஃபேட் ரொம்ப கம்மிங்கிறதுனால எல்லாருமே நல்லா சாப்பிட்லாம். பெரியவங்கள்லேருந்து நம்ம எல்லோரும் சாப்பிட்லாங்க. இப்போ நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் ஆனது எண்ணெய் பிரிஞ்சு வந்ததுக்கப்புறம் நம்ம குழம்பு இறக்கிடலாங்க. இப்போ நல்லா கறி வெந்து வந்துருச்சு. நமக்கு இப்போ குழம்பு நல்லா ரெடி ஆயிடுச்சுங்க. நம்ம இன்றைக்கி சாதத்தில் வச்சு சாப்பிட்டோம். நல்லா டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.